Hello friends, welcome to TJ Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது நம்ம லோட்டஸ் கார்டன் தான். ஒரு சில அந்த S1லாம் கொஞ்சம் டார்மென்சிக்கு போயிருக்கு. பட்டு ரன்னரும் அது கூடவே வந்துட்டுருக்கு. அப்படி வந்ததுன்னா பூ விட்டுரும் அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி S1 tuber எடுத்திருக்கேன், சேலுக்கு வரும் இன்றைக்கி. அது ஒரு சின்ன வீடியோவாக போடுறேன். இதோடு போடும்போது அது பெரிய வீடியோ வரும். அப்போது வந்து அதாவது என்ன சொல்கிறதுன்னா, அது வந்து லாஸ்ட்டாக போட்டுட்டு ஒரு சின்ன சேல் போஸ்ட்டை வந்து லாஸ்ட்டாக போட்டால் சில பேர் பார்க்க மாட்டாங்க. அதனால் அது செப்ரேட்டாக ஒரு சின்ன வீடியோவை நான் போட்டுடுறேன். இன்றைக்கி ஈவினிங் இல்லைன்னா மார்னிங் சாட்டர்டே மார்னிங் நாளைக்கு போட்டுருவேன். இப்போ பார்த்துட்ருக்கிறது ஐஸ்வர்யா. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஸ்னோபால் அப்படின்ற வெரைட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. நியூ வெரைட்டி இது. பெட்டல்ஸ் பாருங்கள் எவ்வளோ ஷார்ப் ஷார்ப்பாக இருக்குது. மொட்டு பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு. இது முன்னாடி நாள் பூத்து விழுந்திருக்கு. நல்லா பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து திலன் அப்படின்றது. திலன் என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு பூ மொட்டு இது. அது ஒரு மாதிரி கருகி போயிருக்கு. ரெண்டாவது நாள் பூ, மூணாவது பூவும் அதே மாதிரி தான் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. பட் நல்லா பூக்கக்கூடிய வெரைட்டி தான். ஒயிட்டு, நல்ல பியூர் ஒயிட்டில் அகிலா மாதிரி இருக்கும் போல். ஆனால் திலனும் நம்ம கார்டனில் தான் ஃபஸ்ட்டு. அதோட மொட்டு பாருங்கள், இதுதான். அதுக்கப்புறம் இங்கே ஒரு மொட்டு இருக்குது. நல்ல large cultivated plant, XL size தான் போல். ஆனால் பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு வருது. இது ஹல்க்கு. ஹல்க்கு பார்த்திங்கன்னா இது மூணாவது பூ. சூப்பராக இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப பிங்க், டார்க் பிங்காக இருக்கும். நேரில் ரொம்ப அழகாக இருந்தது. இது சீட் பாடு இருக்குது. இதில் இந்த ஹல்கில் வந்து சீட் பாட் விட்டுருக்கு. அதனால தான் நான் முன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், ஹல்க் சீட் பாட் இருக்கிற மாதிரி இருக்குது, சீட் கிடைக்கும் அப்படின்னு நான் பூ பறிக்காமல் விட்டேன். பாருங்கள், இந்த பூ வந்து இப்போ பூத்துருக்கு. இது மூணாவது பூ. நல்லா அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு இருக்குது. என்ன உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அதான் இங்கே ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள். ஹல்க்கும் நமக்கு நல்லா பூத்துட்ருக்கிற வெரைட்டி தான். இது வந்து தண்ணி விடாமல் விட்டுட்டாங்க போல். பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற லீஃப் வந்து கருகி போனது அப்படி இருக்குது. தண்ணி விடல. தண்ணி வந்து இந்த மாதிரி ஹைட்டாக லீஃப் போச்சுன்னா சீக்கிரம் தண்ணி காலியாகுது. தண்ணி பார்த்து விடணும். இந்த ஹைட்டாக அந்த ஸ்டாண்டிங் லீஃப் ரொம்ப ஹைட்டாக போகுது அப்படின்ற போது நம்ம தண்ணி வந்து செக் பண்ணணும், விடணும். ஏன்னா ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் வந்து தண்ணி வந்து சுத்தமாக காலி ஆகிடுது. இது வந்து அருணிமாவோட செடி தான். இது S1. எல்லாமே டார்மென்சி போகிற மாதிரி இருக்குது. பட் அது போகுமா என்னன்னு தெரியல. உடனே லீஃப் வருது. குட்டி குட்டியாக அந்த ஸ்டாண்டிங் லீஃப் வர ஆரம்பிச்சிடுச்சு. உடனே பூ பூத்துரும். ஸோ இருந்தாலும் நான் ஒரு 2 டப்பில் எடுத்துட்டேன், ஏன்னா சேலுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு. அப்புறம் இங்கே அகிலா காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஹைட்டில் போயிருக்கு. 5 அடி இருக்கும் இந்த பூ, சாரி அந்த மொட்டு பாருங்கள். அந்த காம்பவுண்ட் அந்த கேட்டுக்குன்னா ஹைட்டாக இருக்குது பாருங்கள். அந்த வேலிக்குன்னா ஹைட்டாக இருக்குது. நல்ல ஹைட்டில் வந்திருக்கு. ரொம்ப ஹைட்டு. எனக்கே வந்து எட்டி பிடிக்கணும் அந்த ஹைட்டு. நானே 5 ஃபீட் இருப்பேன். நானே வந்து எட்டி பிடிக்கணும் அந்த மாதிரி. லீஃப் பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. இதுலேயும் தண்ணி விடாமல் விட்டுருக்காங்க போல். இதுவும் இலை வந்து ஒரு மாதிரி இதை பழுத்து போன மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே ஒரு மொட்டு இருக்குது. அகிலா வந்து நமக்கு நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி தான். நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு டியூபர் கேட்டிருக்கீங்க. பட் டியூபர் வந்து இப்போ எடுக்கலை. ஏன்னா பூ பூத்துட்ருக்கும்போது டியூபர் எடுக்க மாட்டோம். அது பூ பூத்துட்டு பூ பூக்கிறது நிற்கும் பாருங்கள், அப்போ தான் எடுப்போம். இதுவும் அகிலா தான். இந்த அகிலா வந்து என்ன பண்ணாலும் இதோட 3வது முறை நான் அந்த ரன்னர் வெளியே வந்து எடுத்து விடுறது. பட் அது கரெக்டாகவே செட் ஆக மாட்டேங்குது இந்த தொட்டியில். பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு, இங்கே ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள். இதை விரித்து விடலாம். இதுதான் ஃபஸ்ட்டு பூ இந்த தொட்டியில். ஏன்னா நான் லேட்டாக வச்சேன். டியூபர் சேலுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு லேட்டாக ஒரு டியூபர் எடுத்துகிட்டு போயிட்டு இதில் நட்டு வச்சேன். மேபி எங்கேயாவது இடிக்குதா என்னன்னு தெரியல. பழைய டியூபர் சின்னதாக ரன்னர் மாதிரி ஓடி இருந்துச்சு, ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னு ஒரு நல்ல டியூபர் கொண்டு போயிட்டு வச்சேன். அது இடிக்கும் போல். அதனால் லோட்டஸ் நடும்போது எப்போவுமே நல்ல ஒரு மண் வந்து நைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் எங்கேயாவது போய் முட்டிக்கிச்சுன்னா அது மேலே வந்துடும். இதுவும் அக்கீலா தான். இதுக்கும் தண்ணி விடாமல் லீஃப் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், மொட்டு வந்துட்டே இருக்குது. நம்ம இதை வந்து எப்படி வந்து டியூபர் எடுத்து கொடுக்கறது அப்படின்னா, நல்லா இந்த லீஃப் எல்லாம் காஞ்சி போயிடணும். நல்லா காஞ்சிச்சு அப்படின்ற போது நம்ம டியூபர் எடுக்கலாம். இது வந்து ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனியும் ரன்னர் வந்து சாரி டியூபர் வந்து அதிகமாக கிடைக்காது. ஆக்சுவலி இது வந்து இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம மலர வச்சுருக்கணும். இது மலரும் போது நான் ஊருக்கு போக மாட்டேன். ஏன்னா தோட்டத்துக்கு போக மாட்டேன். ஒரு 1 வீக் ஆகிடும். நான் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கேன். அதனால தான் லோட்டஸ் வீடியோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது வந்து ஒயிட் பியோனி. ஒயிட் பியோனியும் ட்ராபிக்கல் நல்லா பூக்கக்கூடிய வெரைட்டி. இதிலிருந்து நான் ரன்னர் எடுத்து 2 டப்பில் நட்டு வச்சேன். அது வந்து நல்லா மொட்டு வந்திருக்கு. அதையும் காட்டுறேன். ஏன்னா இது ட்ராபிக்கல் வெரைட்டி தான், நல்லா பூத்துட்ருக்கிறது. இது பாருங்கள், இதுதான் அதோட ரன்னர், ஒயிட் பியோனியோட ரன்னர் இது. அதிலிருந்து ஃப்ளோட்டிங் லீஃப்லேயே மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இதுவும் ஒயிட் பியோனி தான் பாருங்கள், மொட்டு வந்துருச்சு. ஒயிட் பியோனி வந்து ரன்னராக வச்சா கூட ரொம்ப சூப்பராக வந்துடும். பாருங்கள், வெளியே வந்துருக்கு பார்த்தீங்களா. இன்னும் ஒரு 1 வீக் விட்டால் இந்த ரன்னர் பெருசாக வளர்ந்துடும். இந்த ரன்னரை கட் பண்ணி இன்னொரு டப்பில் நம்ம நட்டுக்கலாம். இந்த மாதிரி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். நிறைய டப்பு நம்ம உருவாக்கிக்கலாம். ஆனால் நான் கட் பண்ணல, அப்படியே வச்சு அழுத்தி விடுறேன். ஏன்னா இது இப்போ தான் வச்ச செடி. சரி, எனக்கும் வந்து டப்பு கொஞ்சம் பத்தலை, கம்மியாக இருக்குது, அதனால தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம எப்பவும் பூத்துட்டே இருக்கும் பாருங்கள். அமெரிக்க மெலியா, அமெரிக்க மெலியா தான் பாருங்கள், சூப்பராக பூ வந்திருக்கு. இதுவும் வந்து ரன்னர், அந்த அமெரிக்க மெலியாவோட டியூபர் எடுத்துகிட்டு அந்த ரன்னர் தான் வச்சேன். அதுலேயே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூ வந்திருக்குன்னுட்டு. பாருங்கள், இங்கே கூட ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள். இங்கே 2 மொட்டு, அங்கே ஒரு மொட்டு இருக்குது. இந்த மாதிரி அமெரிக்க மேலியாவும் நமக்கு நிறைய பூத்துட்டே இருக்கக்கூடிய வெரைட்டி தான். அடுத்து நம்ம பார்க்குறது கோல்டன் சன்செட்டு. கோல்டன் சன்செட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஆனால் நான் இதை ஓப்பன் பண்ணல, விரித்து விடல. ஏன்னா மொட்டாக இருக்கும்போது விரித்து விடுறது ரொம்ப அதுக்கு பாவம் பண்ணுற மாதிரி. ஏன்னா அதுவாக விரிஞ்சு வரும்போது நம்ம விரித்து விட்டோம்னா பூ நல்லாயிருக்கு. மொட்டாக இருக்கும்போது விரித்து விட்டோம்னா ரொம்ப ஒரு மாதிரி கசங்கி போன மாதிரி ஆகிடுது. அடுத்து இது வந்து pink cloud. Pink cloud இங்கே 2 டப்பு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா பிங்க் க்ளவுடும் நமக்கு 3 டப்பில் இருக்குது. இதில் இந்த வீடியோவிலே காட்டுறேன். நான் பிங்க் க்ளவுடு இன்னொரு 6 டப்பில் நடுறதுக்கு வச்சுருக்கேன். இது வந்து குடமுல்லை அப்படின்ற ஒரு வெரைட்டி. இதுவும் பவுல் வெரைட்டி தான் நினைக்கிறேன். பட் இதுதான் ஃபஸ்ட் டைம் நானும் 2 டியூபர் வாங்கிட்டு நட்டு வச்சுருக்கேன். இதுவும் நல்லா மொட்டு வந்துட்டுருக்கு. இந்த ஃப்ளோட்டிங் லீஃப் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே நமக்கு மொட்டு வருது. நம்ம கார்டனில் இருக்கிறது எல்லாமே நமக்கு முடிஞ்ச வரைக்கும் ஃப்ளோட்டிங் லீஃப்லேருந்து மொட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் எக்ஸல் நமக்கு ட்ராபிக்கல் வந்து நல்லா பூக்கக்கூடிய வெரைட்டிஸ் அந்த மாதிரி இருக்கும். எம் பேபே அப்படின்ற வெரைட்டி. எனக்கு இதை பார்க்கும்போது இந்த க்ரீன் ஆப்பிள் இருக்குது இல்லைங்களா, க்ரீன் ஆப்பிள், அப்புறம் பீகாக் பிங்க்கு அந்த மாதிரி உள்ளே இருக்குது. க்ரீன் ஆப்பிளுக்கும் பீகாக் பிங்க்குக்கும் இப்படி தான் இருக்கும் கிட்டத்தட்ட, அந்த மாதிரி இருக்குது உள்ளே இருக்கிறது. இதுலேயும் நிறைய மொட்டு இருக்குது. நிறைய வந்து இதுக்கு முன்னாடி பறிச்சிட்டுது, 2-3 பூ மொட்டு வந்து பறிச்சிட்ருக்காங்க. ஆக்சுவலி நான் போகிறதுக்கு ஒரு 10 டேஸ் ஆகிடும் இந்த தோட்டத்துக்கு போயிட்டு பார்க்குறதுக்கு. அடிக்கடி போக முடியறதில்ல. நம்ம கார்டன் வந்து செப்ரேட்டாக வச்சோங்கன்னா தான் போக முடியும். பாருங்கள், இது வந்து காவேரி, சாரி கர்ணா. கர்ணாலேயும் நமக்கு வந்து நல்லா பூ வர ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், இதுவும் கர்ணாவோட மொட்டு தான். நான் எதுவுமே விரித்து விடல, அதுவாக விரியட்டும் அப்படின்னு. ரொம்ப சாஃப்டாக இருந்தது. ஸோ அதான் விரித்து விட முடியல. பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு. கர்ணாவும் நமக்கு நல்லா பூத்துட்ருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது white magic sorry magic white. Magic ஒயிட்லேயும் பார்த்திங்கன்னா பூ நிறைய பறிச்சிருக்காங்க. பாருங்கள், இங்கே ஒரு ஸ்டெம் எம்டியாக இருக்குது, இங்கே ஒரு ஸ்டெம், அப்புறம் இதில் ஒன்று. மேஜிக் ஒயிட்லேயும் வந்து நான் பார்க்கல இன்னும் பூவு, அம்மா தான் பறிச்சிருக்காங்க போல்.
அப்புறம் இது வந்து அமோர்ஜியா, அமோர்ஜியாலேயும் மொட்டு இருக்குது. இதுலேயும் தண்ணி விடாமல் விட்டுருக்காங்க. அந்த லீஃப் எல்லாம் கருகி போயிருக்கு பாருங்கள். இதில் வந்து மொட்டு இருக்குது. இப்போ தான் ஒரு மொட்டு, இதுக்கு முன்னாடி வந்தது கருகி போயிடுச்சு. ஆனால் இப்போ தான் ஒரு மொட்டு மேலே வந்துட்டுருக்கு. இது தம்மு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு. லோட்டஸ் வந்து நல்லா ஹைட்டில் ரொம்ப சூப்பராக வளருது. நல்லா நம்ம அதுக்கு வந்து கரெக்டாக பிளான்ட் பண்ணணும். சரியான மெத்தடில் பிளான்ட் பண்ணிட்டோம்னா ரொம்ப சூப்பராக நல்லா ஹைட்டில் லீஃப் வந்து பூ நல்லா ஹைட்டில் வந்து விடுது. நமக்கு வந்து குளத்துல பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா மேலே வந்து பூ விடுறது. இது வந்து பிங்க் மிஸ்ட் அப்படின்ற வெரைட்டி. பிங்க் மிஸ்டில் நிறைய பூ வந்தது பாருங்கள். இங்கே கூட சீட் பாட் இருக்குது, அது உளுந்துடுச்சு அந்த பூ பாருங்கள். இங்கே ஒரு மொட்டு, அடுத்த மொட்டு பாருங்கள் அங்கே இருக்குது. அந்த மாதிரி பிங்க் மிஸ்ட்டு அதுலேயும் வந்து நமக்கு நிறைய மொட்டு கிடச்சிருக்கு. செடியும் ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. பாருங்கள், இதுக்கு முன்னாடி பறித்தது மொட்டெல்லாம். அடுத்து கிவி, கிவியும் நமக்கு நல்லா பூ வந்துட்டுருக்கு பாருங்கள். இங்கே ஒரு மொட்டு இருக்குது. அடுத்து ரன்னர் பாருங்கள் வெளியே வந்துடுச்சு. இந்த மாதிரி ரன்னர் இவ்வளோ, அதாவது இவ்வளோ ஸ்டாண்டிங் லீஃப் இருக்கிற போது அந்த ரன்னரை நம்ம எடுத்து நட்டுக்கலாம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பூ பறிச்சிருக்காங்க. இதெல்லாம் பூ பறிச்சிட்டுது, நிறைய பூ பறிச்சிருக்காங்க பாருங்கள். இதுவும் கிவியோட மொட்டு தான். அடுத்து நம்ம பார்க்குறது ஒயிட் ஸ்வானா. ஒயிட் ஸ்வானால நமக்கு மொட்டு இருந்தது பாருங்கள். இங்கே ஒரு மொட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி 2-3 பூ பூத்தது. அதுக்கப்புறம் பாருங்கள் மறுபடியும் அங்கங்கே மொட்டு வந்திருக்கு. நிறைய ஒயிட் ஸ்வானாலையும் பூ வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் பறிச்சுட்டு ஸ்டெம், இதெல்லாம் பூ பறிச்சிட்டுது. ஒயிட் ஸ்வானாலேயும் நமக்கு ஸ்டெம் வந்திருக்கு. ஒயிட் மிராக்கிளில் இன்னும் மொட்டே வரல. எனக்கு செட்டாக இந்த இடத்துக்கு செட் ஆகணுமா என்னன்னு தெரியல. இன்னும் மொட்டு வரல. இந்த ஒயிட் மிராக்கிளில் வந்து மொட்டு விடாமல் இருக்குது. பார்ப்போம் நெக்ஸ்ட்டு ரீபாட் பண்ணும்போது எப்படி வருது அப்படின்ட்டு. நம்ம அருணிமா தான் இது. அருணிமாவும் ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹைட்டில் நிறைய பூ கொடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு பாருங்கள். மொட்டு வந்திருக்கு. நமக்கு வந்து கண்டினியூவாக வந்து சுற்றி சுற்றி பூ விட்டுட்டே இருக்குது. ரீபாட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட மொட்டு வர்ற மாதிரி வெரைட்டிஸ் தான் நம்மக்கிட்ட இருக்கிறது. பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்கு லோட்டஸ் லீஃப்லாம் பாருங்கள். இது தம்முவோட மொட்டு. இங்கே ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள், நல்லா பெரிய மொட்டாக இருக்குது. அதான் எதுவுமே நான் ஓப்பன் பண்ணல. பட் நான் மறுபடியும் போய் வீடியோ எடுப்பேனா என்னன்னு தெரியல. அதுக்குள்ளே அந்த பூ மலர்ந்து பறிச்சிடுவாங்க பாருங்கள். சுற்றி எப்படி அழகாக நிற்கிது ஸ்டெம் வந்து தூண் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது.
அப்புறம் இந்த பக்கம் பார்க்குறது எல்லாமே இந்த பாருங்கள், இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த பிங்க் க்ளவுடு வந்து ஆக்சுவலி 3 டப்பில் இருக்குது. 3 டப்பில் இருந்தாலும் ஒரு இன்னொரு 6 டியூபர் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து இன்னும் பூ பூக்கல. இதெல்லாம் இப்போ தான் புதுசாக வளர்ந்துட்டுருக்க நியூ வெரைட்டிஸ் இதெல்லாம். பாருங்கள், இந்த டப்பில் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து பிங்க் க்ளவுடோட டியூபர் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சேல் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ஒருத்தர்கிட்ட வாங்கி நான் இது வரைக்கும் சேல் பண்ணது இல்லைங்க. வேணா நானே வாங்கிக்கிறேன், வாங்கிட்டு நட்டு வச்சுக்கிறேன். ஏன்னா பிங்க் க்ளவுடு வந்து நம்மக்கிட்ட ஆல்ரெடி 3 டப்பில் இருக்குது. இருந்தாலும் சரி கேட்டுட்டாங்க அப்படின்ட்டு வாங்கினேன். பட் எல்லாருக்கிட்டையும் வாங்க மாட்டேன் அப்படி. ஏன்னா எனக்கு பிங்க் க்ளவுடு வந்து ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இது பிங்க் க்ளவுடோட மொட்டு தான். பாருங்கள், இதுவும் பிங்க் க்ளவுடோட மொட்டு தான். அந்த சைடு ஒரு டப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து வாங்கிட்டு வாங்க முடியாது. பிங்க் க்ளவுடு வந்து நிறைய டிமாண்ட் இருக்கிற ஒரு பிளான்ட்டு, அதனால் வாங்கியிருக்கேன், நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், இந்த அக்கிரமத்தை பார்த்தீங்களா? புழு எப்படி வந்து சுருண்டுட்டு இலையை சாப்பிட்டுட்டு இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது இது நம்ம செப்பல் வச்சு செப்பல் காலில் வந்து நசுக்கி கொன்னுடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தூக்கி கொண்டு போய்ட்டு தூரமாக போட்டுட்டு வந்துடலாம். இங்கே இந்த மாதிரி வெளியே போட்டுடலாம். இந்த டப்பு தான் மண் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இனிமேல் தான் நடணும். பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருக்குன்ட்டு. தோட்டத்து மண் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். களிமண் போட்டுமா நிறைய பேர் கேட்குறீங்கல்ல, களிமண் கண்டிப்பாக தேவையே இல்லை. களிமண் வந்து இறுகி பிடிச்சிக்குது, வளர்றதில்ல செடி. இது எல்லாமே வந்து தோட்டத்துலேருந்து எடுத்து வச்ச மண் தான். தாமரை செடிக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம தோட்டத்தில் என்ன மண் கிடைக்குதோ அதை வச்சு வளர்க்கலாம். அப்புறம் இது பாருங்கள், இன்னொரு இடத்துல அம்மா கண்ணுக்கு படாத இடத்துல இருக்குது. அவங்க இந்த தொட்டியை கவனிக்கல போல் தண்ணி விடுறதுக்கு. பாருங்கள், அகிலாவோட மொட்டு வந்திருக்கு. அந்த லீஃப் வந்து சுருண்டு இருக்குது. பட் இதுக்கிட்ட ஒரு மொட்டு வந்திருக்கு. அடுத்து க்ரோத் டிப்பிங் இருக்குது. நானும் வந்து சொல்லலை தண்ணி விட சொல்லி, கவனிக்காமல் இருக்காங்க போல். இது ஒரு நிழல்ல இருக்குது, அதனால் செடிக்கு எதுவும் ஆகலை. முன்ன கூட தண்ணி விடாது இருந்தது, இலை வந்து கருகி போயிடுது அப்படின்னு சொல்லும் போது இங்கே தென்னை மரம் எல்லாம் இருக்கிறதுனால அதோட நிழல்ல இருக்கிறதுனால அது வந்து லீஃப் அவ்வளோ சீக்கிரம் கருகாமல் இருந்தது. இதை வந்து வெயிலில் தூக்கி வச்சு தண்ணி விட்டோம்னா நல்லா பூ வரும். அப்புறம் இது அருணிமா, அருணிமாவோட ரன்னர், அதாவது டியூபர் எடுத்துகிட்டு ரன்னர் மட்டும் வச்சேன். அதுலேயே நமக்கு 2 மொட்டு வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு வெரைட்டி இது. அடுத்து நம்மளோட அமெரிக்க மெல்லியா தான். டியூபர் எடுக்க முடியுமா விடுவேனான்னு சொல்லிட்டு இருக்குது. நிறைய பேர் அமெரிக்க மெல்லியா கூட கேட்டுட்டு இருக்காங்க. பாருங்கள், இது வந்து இப்போ பூ பூத்துட்டுருக்கு. அடுத்து மொட்டு பாருங்கள், அங்கே பூத்துட்டே இருக்குது. ஸோ நமக்கு வந்து டியூபர் எடுக்க முடியல இப்போது. டியூபர் கிடைக்கும் போது கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இன்றைக்கி இல்லை நாளைக்கு சேல் வீடியோ வரும். Thank you.